அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் சோமசுந்தரம் பேசுகிறேன், Peraiyur King Media YouTube சேனல்லேருந்து. இன்றைக்கி நம்ம எங்கேன்னு பார்த்தோம்னா மதுரை மாவட்டம் கீழமாத்தூர் பக்கத்தில் புல்லூத்து அருவி தான் போய்கிட்டு இருக்கோம். புல்லூத்து நீரூற்றில் வந்து வருடம் 365 நாளும் தண்ணி வந்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லி சொல்கிறாங்க. இங்கே தண்ணி எப்பவுமே வந்து வற்றாதாகவும் இது வந்து ஒரு இயற்கையாக வர்றதாகவும் சுனை தண்ணின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இது ஒரு மருத்துவ தண்ணின்னு கூட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே போய் குளித்து எல்லாம் தண்ணி குடிச்சாலே வச்சாலும் நம்ம உடம்புல இருக்க எல்லா நோயுமே தீரும்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் வந்து அந்த புல்லூத்து நீரூற்றை வந்து ஒரு வேற ஒரு யூடியூப்பில் பார்த்து நான் பார்த்தேன். ஸோ அதை நம்ம யூடியூப்பில் எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் அந்த வீடியோ எடுக்க வந்திருக்கேன். வாங்க என்னோட சேர்ந்து புல்லூத்து நீரூற்றை என்ஜாய் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து புல்லூத்து நீரூற்று சொல்லியிருக்க என்ட்ரன்ஸில் வந்துட்டோம். ஆனால் என்ட்ரன்ஸ் கேட் வந்து லாக் பண்ணி வச்சுக்கனால சைடு வழியாக வந்து நம்ம போகலாம். இது வந்து ஒத்தடி பாதை தான். இதில் வந்து வண்டி போகலாம், பைக் மட்டும் தான் போக முடியும், ஆனால் நடந்து போகலாம். ஏதோ போர்டு வச்சுருக்காங்க. ஒத்தடி பாதையில் கொஞ்சம் தூரம் போகலாம். போதும், கொஞ்சம் தூரம் தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து புல்லூத்து நீரூற்று பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ இங்கே உள்ள வந்தாலுமே முருகன் கோயில் இருக்குது. முருகன் கோயிலுக்கு பின்னாடி தான் இந்த புல்லூத்து நீரூற்று இருக்குது. வாங்க நம்ம முருகன் சாமி தரிசனம் பண்ணிட்டு போகலாம். அப்படியே இதுக்கு வந்து இந்த முருகனுக்கு பின்னாடி கொஞ்சம் தூரத்தில் வந்து ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது. அதுவும் நம்ம வீட்டில் பார்க்கலாம். இந்த சின்ன கால்வாய் தாங்க, பார்த்துக்கங்க. இந்த சின்ன கால்வாய் தான் இது. பேக் சைடு இதுக்குள்ளே போயிட்டு முன்னாடி வந்துட்டு நீரூற்று வருது. ஃபேமிலி குளிச்சுக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம எங்கே போகிறீங்க தானே நீங்கள் கேட்குறீங்க. ஏன்னா நீரூற்று அங்கே இருக்குது, நீ எங்கே போயிட்டு இருக்குன்னு தானே கேட்குறீங்க. நாங்கள் ஒன்றாங்க சொன்னேன்ல, இது பின்னாடி வந்து ஒரு சிவன் கோயில் டெம்பிள் இருக்குன்னு. ஸோ அந்த டெம்பிள் பார்க்க போயிட்டுருக்கேன். மலைக்குள்ள தான் இது வந்து. சாரி, உங்களை சொல்ல மறந்துட்டேன்னா, இது வந்து நாகமலை புதுக்கோட்டையில் மலைக்கு பேக் சைடு இருக்குது. நாகமலைக்கு அந்த மலைக்கும் ஒரு வரலாறு இருக்குது.
தண்ணி வேர்லேருந்து வருது பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? இந்த தண்ணி தாங்க எங்கள் வீட்டுக்கு போகிறது. இங்கேருந்து இதாகுது பாருங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு எந்த சைடுமே வந்து தண்ணி வர்றதுக்கான அறிகுறி இல்லை. இங்கேருந்து இந்த வேரை பார்த்தீங்கன்னா வேர்லேருந்து தான் தண்ணி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அவங்க விஜய் சோமசுந்தரம். நம்ம வந்து Pulloothu neerootru பார்த்தோம். இதுக்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது, கிருஷ்ணன் ஊற்றுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அழகர் மலை பக்கத்தில் இருக்கனால இது வந்து கிருஷ்ணன் ஊற்றுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அதிகபட்சம் வந்து புல்லூத்து அப்படின்னு சொன்னது இந்த இது தெரியும். இப்போ நான் வந்து அதை இதே படுத்துடலாம் போலே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கிளம்ப நேரம் வந்துருச்சு. இப்போ நான் என்ன சொல்லணும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இன்றைக்கி வந்து Pulloothu neerootru பார்த்தோம். அது நல்லா குளிச்சு நீராடி எல்லாம் என்ஜாய் பண்ணோம். அடுத்த ஒரு வீடியோ பதில் ஒரு மலை பயணத்தில் இல்லை ஒரு கோயில் பயணத்தில் உங்கள் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுது நான் உங்கள் அன்பு நண்பன் தோழன் விஜய் சோமசுந்தரம். Thank you.